Of all, thank you so much everyone. எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியாது. So I'm very excitement because நான் இந்த மூவியில் இல்லை, என்னோட லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு ஆளுன்னா சார் என்னோட அப்பாவாக இருந்து இந்த மாதிரி அப்படி இல்லைம்மா இப்படின்னு கற்றுக் கொடுத்து இந்த மூவியில் நடிக்கிறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ என்ன சொல்கிறது, நான் வந்து ரொம்ப கொடுத்து வைக்கணும். மால்தீவ்ஸில் இருந்து நான் நடிக்க வந்திருக்கேங்க. ஸோ என்ன சொல்லணும்னு தெரியாது எனக்கு. இந்த சாங்ஸில் எனக்கு நல்லா நடிக்க முடிஞ்சதுக்கும் இவ்வளோ ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுக்கும் ஸோ எல்லார்கிட்டையும் நன்றி சொல்கிறேன். இதை சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நல்லபடியாக இந்த ஃபேமிலி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணணும்னு தான் எனக்கும் ஆக்ரகம். சார் கூட சேர்ந்து எனக்கு இன்னும் நிறையா மூவி பண்ணணும். So thank you. என்ன.